என்னன்னு கேக்குறேன், உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையோட பேம்பர்ஸ் அவுக்கணும் அப்படிதானே? உங்க கண்ணு முன்னாடியே குழந்தைக்கு அவுத்து காட்டிட்டேனா உங்க சந்தேகம் தீந்துருமா?
ஆ, நீங்க முதல்ல அவுத்து காட்டுங்க பாக்கலாம்.
காட்டுறேன்டி, இப்பவே காட்டுறேன். என்னங்க, நான் குளிக்க போறேன், குழந்தைய கொஞ்சம் பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணு, எங்க அம்மாவும் தங்கச்சியும் கடைக்கு போயிருக்காங்களே, வந்ததுக்கு அப்புறமா போய் குளியேன். ஏ லூசு, வாத்தாவும் தங்கச்சியும் வெளியில போனதுனாலதான் நான் குளிக்கவே போறேன். ஏன் சின்ன பொண்ணு, எத்தனை தடவை தான் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்? அறிவு இல்லையா? நம்மளே ஏமாத்தி தானே குழந்தைய வளர்க்குறோம். சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எத்தனை நாள் தான் நம்ம இப்படி ஏமாத்திட்டே அலைய முடியும்? என்னைக்காவது எங்க அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா நம்மள வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிருவாவ. சொத்து எல்லாம் என் தங்கச்சிக்கு எழுதி வச்சிருவாவ தெரியுமா? என்னங்க, தெரியாம குழந்தைய பாத்துக்கிறதாங்க புத்திசாலித்தனம். என்னங்க, குழந்தை வயசுக்கு வந்துருச்சுன்னா உங்க அம்மா சொத்த குழந்தை பேர்ல எழுதி வைக்க போறாவ. அதுக்கப்புறம் வேணா உங்க அம்மா கிட்ட நம்ம உண்மையே சொல்லிடுவோம். என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா தான் சொல்றாங்கன்னா உனக்கு எங்க அறிவு போச்சு? நம்ம பெத்து வச்சிருக்கிறது ஆம்பளை புள்ள. யோ, பிறந்ததுல இருந்து இது வரலையும் நான் சமாளிச்சுக்கிட்டே வாரேன், சமாளி போயா. இந்த சின்ன பொண்ணு இருக்கிற வரலையும் உனக்கு என்ன கவலை? நான் பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணு, உனக்கு விளையாட்டா தெரியுது என்ன? பையன் வளர வளர மீச தாடி எல்லாம் வளரும், என்ன செய்வ நீ? வழக்கம் போல ஷேவிங் பண்ணி விட வேண்டிதான். சின்ன பொண்ணு, இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான். ஆமா, மக்கு புருஷனுக்கு அறிவுல பொண்டாட்டி தான் கிடைக்கும். சின்ன பொண்ணு, சைடு கேப்ல என்னைய மக்குன்னு கலாய்ச்சிட்டிய. யோ, உன்ன எதுக்கு ஏன் நான் சைடு கேப்ல கலாய்க்கணும்? மூஞ்சிக்கு நேராவே சொல்லுவேன், நீ ஒரு மக்கு லூசு மெண்டல். ஏ ராசா, நீ உங்க அப்பா மாதிரி மக்கா இருக்காத, அம்மா மாதிரி நல்ல அறிவா இரு. என்ன ராசா? பாட்டி அத்தையும் வந்த உடனே தூக்குனாவன்னு வச்சுக்க அழுதுரு ராசா. அப்படின்னாதான் அப்பாட்ட குடுத்துட்டு போயிருவாள். வேணா லூசு, நீ பேசுறதெல்லாம் உன் பிள்ளைக்கு புரியாம போகுது. போ, போய் குளிக்க போ, நேரம் ஆயிட்டு. ஆமா, உங்களை விட என் புள்ள அறிவிலையும் குணத்திலையும் கூடுனவன் தான், எல்லாம் புரியும். அம்மா, அம்மா குளிச்சுட்டு வரேன். சூர்யா குட்டி, உங்க அம்மாவை பாட்டி கிட்ட போட்டு கொடுத்துருவோமா? எல்லாம் கேடி பையில, உங்க அம்மாவுக்கு ஏத்த ஆளுதான் நீ. என்ன நல்லா சப்போர்ட் பண்றிய. உங்க அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டா போல இருக்கு. Hello sir, hello hello sir. ஐயோ, சிக்னல் கிடைக்கல போல இருக்க. சூரி குட்டி, நீங்க படுத்துக்கமா, அப்பா போய் போன் பேசிட்டு வந்துடுறேன். எப்பா பாப்பா, என்ன வெயிலு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கலனா இருக்க முடியலையே. சீக்கிரமா குளிச்சுட்டு குழந்தைய பார்க்க போகணுப்பா. என் புருஷனை நம்பி நானும் விட்டுட்டு வந்திருக்கேனே, அவர் வேற குழந்தைய பாக்குறாரோ இல்ல வேற எங்கேயாவது கடலை போட போயிட்டாரோ தெரியலையே.
இம்மா இங்க பாரு, குழந்தை மட்டும் தனியா கிடக்கு. அப்பா அம்மா எங்க போனாவ? என்னடி, அண்ணன் எங்கேயாவது வெளியில போயிருப்பான், இவ வீட்டுக்குள்ள தானே இருப்பா, தேடி பாத்தியா? பாத்ரூம்ல குளிக்கிற சத்தம் கேக்குதுமா, ஒருவேளை அண்ணி தான் குளிச்சிட்டு இருப்பாவளோ? ஆமா, அவளதான் இருக்கும். ஏன் நம்ம கடைக்கு போயிருக்கோம்ல, வந்த பிறகு குளிக்க வேண்டியதானே, அதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரமா? அம்மா, இதுவும் நல்ல விஷயம் தாமா. ஆமாடி, நம்ம வாங்கின சட்டிய கரெக்டா இருக்கா இல்லையான்னு போட்டு பாப்போமா. ஓ அண்ணிகாரி இருந்தா போடவே விட மாட்டாள.
ஆமாமா, ஜட்டிய குடு, பிள்ளைக்கு போட்டு விடுறேன்.
இந்தாடி.
ஏம்மா, அண்ணி பேம்பர்ஸ் போட்டு விட்டுருக்காவல, அதுக்கு மேலேயே ஜட்டிய போட்டு விடவா இல்ல கலட்டிட்டு போட்டு விடவாமா?
அட நீ படிச்ச முட்டாளாதான் இருப்பா போல இருக்க. ஏடி, அந்த பஞ்சுக்கு மேல சட்டிய போட்டா எப்படி அளவு தெரியும் டைட்டா இருக்கா லூசா இருக்கான்னு? அத கலட்டிட்டு பிள்ளைக்கு சட்டிய போட்டு விடு.
ஆமா, என்ன கரெக்டா தான் சொன்ன.
அச்சச்சோ, சோப்பு போட்டது கண்ணெல்லாம் எரியுது, தண்ணி வேற வரலையே. காலையிலே மோட்டர் போட்டு விட்டுருந்தானே, எல்லா தண்ணியையும் என் மாமியாரும் நாத்தனாரும் நல்லா குளிச்சுட்டு துணி துவைச்சு காய போட்டு போயிட்டாள்வ. என்னங்க மோட்டர் போட்டு விடுங்களேன், கண்ணெல்லாம் எரியுதுங்க. என்னங்க சுத்தம், இவன் எவகிட்டே கடலை போட போயிட்டானே. சரி, நம்மளே போய் மோட்டரை போட்டு விடுவோம், என்ன செய்ய?
ஏடி, அந்த பேம்பர்ஸ கலட்டிடி, சின்ன பொண்ணு வந்துட போறா.
ஏம்மா கலட்டிட்டமா, வர மாட்டுக்க, கொஞ்சம் உருவி எடுத்துட்டுட்டா.
ஐயா, நீ சீக்கிரம் எடுடி.
என்ன நடக்குது இங்க?
அண்ணி.
என்ன அண்ணி, எப்படா சின்ன பொண்ணு வெளியில போவா, நம்ம பிள்ளைய அவுத்து பாக்கலான்னு ஏன் இப்படி ரெண்டு பேரும் அலைவியா? உங்களுக்கு எல்லாம் மானம் இல்லையா, வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா?
ஏ என்னடி ரொம்ப தான் கோவப்படுற? பச்சை பிள்ளைக்கு சட்டி தானே போட்டு விடுறான், எதுக்கு இப்படி நீ எரிஞ்சு விடுற?
இல்லத்தே, நான் தெரியாம தான் கேக்குறேன். துணி கடையில ஜட்டி மட்டும் தான் விக்கிறானா கேக்குறேன்.
ஏன் துணி கடைக்காரன் எல்லாத்தையும் தான் வச்சிருக்கா?
என்னத்தே துணி கடையில உங்களுக்கு ஜட்டி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுமா? போன வாரமும் ஜட்டி வாங்கிட்டு வந்திய, அதுக்கு போன வாரமும் ஜட்டி தான் வாங்கிட்டு வந்திய. என்னத்தே உங்களுக்கு கிறுக்கு பிடிச்ச அலையறீங்களா?
என்னடி பச்சை பிள்ளைக்கு சட்டியை வாங்காம பாரு சுடிதாரையே வாங்கிட்டு வருவாங்களா?
ஆ, சேலை வாங்கிட்டு வாங்கலாம்.
அது எப்படிடி பிள்ளைக்கு நாங்க பேம்பர்ஸோ ஜட்டியை மாத்தும் போது மட்டும் எங்க இருந்தாலும் பறந்து வந்துடுறியா, எப்படிடி?
அது வந்து பெத்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டுன்னு வைங்கல, அது எனக்கு தெரிஞ்சிருந்தே, அதான் எங்க இருந்தாலும் பறந்து ஓடியே வந்துருவேன்.
என்னடி ஆபத்து? பிள்ளைக்கு சட்டி போட்டு விடுறது பெரிய ஆபத்தா?
எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை அதுதானே தே.
பிரச்சனையா? ஏமா எனக்கு என்னமா அண்ணி மேல ரொம்ப சந்தேகமா இருக்குமா?
ஏ இப்ப என்னடி என்னன்னு கேக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையோட பேம்பர்ஸ் அவுக்கணும் அப்படிதானே? உங்க கண்ணு முன்னாடியே குழந்தைக்கு அவுத்து காட்டிட்டேனா உங்க சந்தேகம் தீந்துருமா?
ஆ, நீங்க முதல்ல அவுத்து காட்டுங்க பாக்கலாம்.
காட்டுறேன்டி, இப்பவே காட்டுறேன். ஐயோ, ஒரே சத்தமா இருக்கு, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறத பார்த்தா ஒருவேளை உண்மை தெரிஞ்சிடுச்சோ? ஏமா ஏமா நாங்க பண்ணனது தப்புதாமா, எங்களை மன்னிச்சிருமா.
என்னது தப்பா? என்ன தப்பு பண்ணிய?
அட கடவுளே, தலையும் புரியாம காலும் புரியாம இவன் எல்லா உண்மையும் உளறிடுவான் போல இருக்க. ஏமா நாங்க குழந்தைய.
கடவுளே, என் மோவன் ஏதோ உண்மையை சொல்ல வாரா, பாவி மட்டும் இப்படி வாயை பொத்துறாளே. ஏடி விட்டுட்டி என் மோவனை.
மக்களே, இந்த வீடியோவோட தொடர்ச்சிய அடுத்த வீடியோவில பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காம என்னுடைய ஜெயா கார்ட்டூன் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye friends.